துள்ளி திரிந்தது ஒரு காலம், அள்ளி கொடுத்தது ஒரு காலம், ஆனால் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது இக்காலம். இதுவே தனுசின் கோலம். அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க வேண்டியது. அப்ப மற்ற ராசிக்காரவங்கெல்லாம் கடவுள்கிட்ட கேள்வி இருக்கா இல்லையான்னு தெரியாது. கடவுளை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு தனுசு ராசிக்காரர்கள் கேட்டாங்கன்னா அவங்க கேட்கிற முதல் கேள்வி என்னையே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறேன். இதான் என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில கேள்வி ஒன்று பிறந்ததுன்னா பதில் ஒன்று கிடைக்குங்க. கேள்வி ஒன்று பிறந்தா விடை ஒன்று கிடைக்கும் இல்லையா? அப்ப இந்த பதிவு என்னன்னா, தனுசு ராசிக்காரர்கள் மனசுல இருக்கிற கேள்விகள் தனுசு ராசியின் குரலாக நான் பதிவு செய்கிறேன். இது தனுசின் குரல். இந்த ராசியில பிறந்தது நல்ல முன்னேற்றத்திற்காகத்தானே தவிர துஷ்டமான எண்ணத்திற்கோ துக்கத்தையே சந்தித்து வருவதற்கோ கிடையாது. இதுதான் அவர்களுடைய குரல். ஆனா ஏன் எங்கள்கிட்ட துக்கத்தை நிறைய கொடுக்குறீங்க கடவுளே, ஒரு ஆக்கமான செய்தியை ஏன் எனக்கு கொடுக்க மாட்டீங்க? இது கடவுள்கிட்ட கேட்கிற கேள்வி. கண்டிப்பா இதுக்கு கடவுள் பதில் சொல்லிதான் ஆகணும். தனுசு ராசிக்காரர்களே, தெய்வீகம் ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா என்னுடைய உழைப்பு எனக்கு தெய்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். மற்றவர்களை நோஸ்கட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாரக மந்திரம் என்று நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஒரு மனிதனுக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படின்னா அது தனுசு ராசிக்காரர்கள். குறிக்கோள்கள்லாம் எங்களுக்கு எதுவும் கிடையாதுங்க, ஆனா உயர்ந்து போகணுங்கிறதா எங்களுடைய லட்சியம். ஒரு மனிதன் உயர்ந்து போகணும், தாழ்ந்து போகக்கூடாது, தாழ்வு நிலை வரக்கூடாது, ஏங்கி நிற்கக்கூடாது, ஏக்கத்தோடு இருக்கக்கூடாது, ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடாது. இது எதையுமே தனுசால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இதையெல்லாம் சந்திக்கிற இடத்திலேயே வச்சிருக்கிய கடவுளே, உனக்கு என்ன நாங்க பாவம் பண்ணோம், ஏன் என்ன நீ படைச்ச அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் கடவுளை பார்த்து கேட்கிறார்கள். இதுவும் தனுசு ராசிக்காரர்களின் குரல். இதுக்கெல்லாம் கடவுள் பதில் சொல்வார், கவலைப்படாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு விடியாத ஒரு பொழுது விடியக்கூடிய நேரத்திற்கு விடை கொடுக்க போகிறார் கடவுள். என்னால இது முடியாது, நான் இவ்வளவு தூரம் முயற்சி பண்றேன், ஏன் எனக்கு அந்த இடத்தை அடைய முடியல?
ஒரு பர்டிகுலரா ஒருத்தவங்க அன்பை ஏன் என்னால பெற முடியல? பர்டிகுலரா ஒரு இடத்தை ஏன் என்னால தொட முடியல? ஒரு உச்சத்தை தொடுவதற்கு ஏன் இத்தனை இட்டு இட்டு அதாவது சொல்லுவாங்கல்ல, இத்தனை முட்டுக்கட்டைகள், அது ஏன் எனக்கே பார்த்து கொடுக்குற மாதிரி தெரியுது கடவுளே. நானும் எத்தனையோ பேர் எனக்கு பிறகு வந்தவன், பக்கத்துல இருக்கிறவன்லாம் சரசர சரசரன்னு முன்னேற போறான், எனக்கு முட்டுக்கட்டையா கொடுத்துக்கிட்டு இருக்கியே, என்ன காரணம்? மலை மீது ஏறுவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா வெறும் கரடு முரடான பாதையில அந்த மலையில என்னை ஏற வைக்கிறியே, இதுக்கு நீ தான் பதில் சொல்லணும் கடவுளே. எந்த ஒரு செயலை எடுத்தாலும் எனக்கு வெறுமை தான் இருக்கு, திருப்தி இல்லை. நான் அக்செப்ட் பண்ணியே இன்னைய வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். எப்போ என் விருப்பத்துக்கு நான் வாழ போறேன் கடவுளே? எல்லாம் கொடுக்கிற, எதையும் எனக்கு எடுக்கிற குணத்தை கொடுக்க மாட்டேங்கிறியே. தட்டு நிறைய சோறு, ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லையே கடவுளே. நான் பசிக்கும் போது எனக்கு சாப்பாடு வேணும் கடவுளே. நான் ஊருக்கு போகணும்னு நினைக்கும் போது ஊருக்கு போகணும் கடவுளே. உண்மையை பேசணும்னு நினைக்கும் போது பேசணும் கடவுளே. ஆனா இது எல்லாம் நாடகமாக இருக்கே. இதுதான் தனுசுடைய கேள்வி. இப்படி பல கேள்விகளை புதைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தனுசு ராசிக்காரர்கள். சொல்ல போனா ஒரு பட்டர்ஃபிளையா பறக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு முன்னாடி மதிப்போடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனா மரியாதையை கொடுத்து மரியாதையை வாங்கக்கூடியவர்கள். இதையெல்லாம் தெரிந்த கடவுளுக்கு தனுசுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுங்கிறதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறார்? இதுவும் தனுசு ராசிக்காரருடைய கேள்வி. போராட்டம் போராட்டம் போராட்டம். ஒரு போராட்டத்திலேயே அலுப்பையும் கண்டுவிட்டேன் கடவுளே. போராட்டத்திலேயே எனக்கு பிடிக்காம போயிடுச்சு, அதுவும் ஒரு அலுப்பா போயிடுச்சு. ஏன்னா எப்ப பார்த்தாலும் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. நான் புதுமையை விரும்புறேன், புரட்சியை விரும்புறேன், ஒரு பதில் எனக்கு தேவைப்படுது. நான் கேட்கிற பதில் எங்கேயுமே கிடைக்கல. நான் நடந்தாலும் ஓடினாலும் நான் எத்தனை முறை தோற்றாலும் நான் கேட்பது ஒரு பதில், அந்த பதில் எனக்கு கிடைக்கணும். இது எல்லா தனுசு ராசிக்காரர்கள், அது மூல நட்சத்திரமா இருக்கட்டும், பூராடமா இருக்கட்டும், உத்திராடமா இருக்கட்டும், எங்களை ஏன் மற்றவர்கள் புறக்கணிக்கிறார்கள்? ஏன் எங்களை மற்றவர்கள் ஊறுகாய் போல் வைத்துக் கொள்கிறார்கள்? இந்த ஊறுகாய் எல்லாரும் பார்த்தீங்கன்னா மோருக்கு மட்டும்தான் தொட்டுப்பாங்க. சில பேர் எலுமிச்சம்பழ சாதத்துக்கு தொட்டுப்பாங்க. ஆனால் தட்டில் மோர்காய் முதல்ல வந்துடும்.
அந்த ஊறுகாய் எல்லாருக்கும் பிடிக்காது. அப்படியே தொட்டுக்கிட்டாங்கன்னா தேவைக்கு மட்டும். அது மாதிரி ஏன் கடவுளை எங்களை வைத்திருக்கிறீங்க? இதுதான் தனுசு ராசி கேட்கிற கேள்வி. இதுக்கெல்லாம் கடவுள் முத்தாய்ப்பாக பதில் சொல்ல போகிறார். நிச்சயமா சொல்லி ஆகணும். ஏன்னா குருவோடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அதனாலதான் இன்னைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் கீழே ஒரு செகண்டு ஒரு செகண்டு போதும், அதாவது மற்றவர்களுக்கு கால் பிடித்து வாழ முடியும். ஆனால் அது பிடிக்காது அவர்களுக்கு. தன்மானத்தை இழக்க எனக்கு விருப்பம் இல்லை, அதனால்தான் நான் தங்கமாக இருக்கிறேன் என்று தனுசு ராசிக்காரர்கள் பெருமையாக சொல்வார்கள். இந்த தன்மானத்தை இழந்துட்டோம்னா எல்லாம் போயிடும். அப்படி தன்மானத்தை இழக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எனக்கு ஏன் சோதனையை கொடுக்குறீங்க கடவுளே? ஒரு சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஏன் எனக்கு விதியை மாத்துறீங்க அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் கடவுளை பார்த்து கேள்வி எழுப்புகிறார்கள். நிச்சயமாக கடவுள் அதுக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும். இப்படி ஏராளமான கேள்விகளுக்கு கடவுளுடைய பதில் விரைவில் உங்களுக்கு காத்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களே, நிச்சயமாக உங்கள் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் கடவுள் பதில் சொல்கிறார். விரைவில் கடவுளின் பதில் அடுத்த பதிவில் நிச்சயமாக நல்லது நடக்கும். தனுசு ராசி நிச்சயமாக தன்மான உணர்ச்சி கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும். ஆனால் பல பேருடைய பாராட்டுக்கு நிச்சயமாக ஒரு முதலிடம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து முதன்மைக்கு போகக்கூடியவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் வருவீர்கள். இதற்கு கடவுள் நல்ல பதில் சொல்வார் அடுத்த பதிவில். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.